கண்ணியமான சகோதரர்களே, அந்த நரகத்துடைய ஆழத்தை பற்றி தெளிவுபடுத்தும் பொழுது சமிஅ அஸ்ஹாபு ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஜபதன், ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மஜ்லிஸில் இருக்கும் பொழுது வஜபதன், கடுமையான ஒரு சத்தத்தை கேட்டார்கள். யாரும் கேட்டிடாத பயங்கரமான ஒரு சத்தம். ரிவாயத்தில் பதிவு செய்யப்படுகிறது, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சத்தத்தை இந்த மக்களுக்கு கேட்க வைத்தார்கள். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய தோழர்களே, அத்ததுரூன மாஹாதா, இந்த என்ன சத்தம், இப்பொழுது கேட்ட சத்தம் என்ன சத்தம் தெரியுமா? அல்லாஹு வ ரசூலுஹு ஆலம், அல்லாஹும் அவனுடைய ரசூலும் தான் நன்கறிந்தவர்கள் என்று சொன்ன நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கத் ருமிய பிஹி ஹஜருன் முன்து 70 ஹரீஃபன், ஒரு 70,000 வருடத்துக்கு முன்பதாக நரகை நோக்கி ஒரு கல் வீசப்பட்டது. ஹத்தன்தஹா இலா கஹ்ரிஹா, இப்பொழுது நீங்கள் கேட்டீர்களே சத்தம், அது என்ன சத்தம் தெரியுமா? அந்த 70,000 வருடத்துக்கு முன்பதாக வீசப்பட்ட கல் நரகத்தினுடைய அடித்தளத்தை இப்பொழுதுதான் சென்றடைந்திருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். கண்ணியமான சகோதரர்களே, அன்பு நண்பர்களே, வாலிபர்களே, வயோதிபர்களே, உண்மையில் அந்த நரகத்துடைய வாழ்க்கை எங்களுடைய வாழ்க்கையாக மாறிவிடும் என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், எங்களுடைய நிலைமை எப்படி இருக்கும்? கண்ணியமான சகோதரர்களே, இப்னு அப்பாஸ் சொல்கின்றார்கள் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த செய்தியை கேட்ட, இந்த சத்தத்தை கேட்டதன் பின்னால் மா வஹிக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹத்தல் மௌத், மௌத் வரைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைவாய் பற்கள் தெரிவதற்கு சிரித்ததை நாம் எங்களுடைய வாழ்க்கையில் பார்க்கவே இல்லை. இந்த சத்தத்தை கேட்டு இதை தெளிவுபடுத்தியதன் பின்னால் மௌத்து வரைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரிக்கவே இல்லை என்று சொல்கின்றார்கள். முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள் அவர்கள் சொர்க்கத்திற்கு நுழையாவிட்டால் வேறு யாரும் சொர்க்கத்தில் காலடி வைக்க முடியாது.
என்று சொல்லப்படக்கூடிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சிரிக்கவில்லை என்றால், கண்ணியமானவர்களே, நாம் சிரிக்கிறோம், இன்ப சுகண்டிகளோடு வாழ்கிறோம், பயங்கரமான பாவங்களில் இன்பமாக ஈடுபடுகிறோம். நாம் அழுது கொண்டே இருக்க வேண்டும் சகோதரர்களே. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லவ் தஅலமூன மா அஅலமு, சொர்க்கத்தை பற்றியும் நரகத்தை பற்றியும் நான் அறிந்து வைக்கக்கூடியவைகளை நீங்கள் அறிந்திருந்தால், லதஹிக்தும் கலீலா வலபகைத்தும் கசீரா, நீங்கள் குறைவாக சிரிப்பீர்கள், அதிகமாக அழுவீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.